அன்பார்ந்த தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவனுடைய சிந்தனை மன்றத்தின் சார்பிலே நமது பசும்பொன்னில் இருக்கின்ற திருக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் இந்த பௌர்ணமி விழா நடந்து வருவதில் இந்த இன்றைய தினம் பௌர்ணமி நாளிலே, கார்த்திகை பௌர்ணமியிலே நான் கலந்து கொள்வதை பெருமையாக கருதுகிறேன். உங்களை எல்லாம் பார்ப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். இங்கு பேசியவர்கள் எல்லாம் அருமையாக பேசினார்கள். இங்கே பேசியிருக்கின்ற மரியாதை, எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் நவமணி போன்றவர்கள், அதே போன்று இந்த மரியாதைக்குரிய நம்ம தூவல் ராமசாமி அவர்கள் அருமையாக பேசினார்கள். அதே போன்று ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தனது கருத்துக்களை சுருக்கமாக சரியாக சொல்லியிருக்கிறார்கள். எங்கள் கட்சியுடைய மத்திய கட்டுப்பாட்டு குழு தலைவர் என் அருமைக்குரிய சகோதரர் பசும்பொன் முத்த நமது முத்துராமலிங்கம் அவர்களையும் இந்த நேரத்திலே கலந்து கொண்டு அவரை பெருமைப்படுத்துகிறேன். இந்த நேரத்திலே கலந்து கொள்வதில் சிறப்பு செய்கிறேன். அதே போன்று இந்த வேலையெல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கே தம்பி ஆறுமுகம், வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்கள் பெருமுயற்சி எடுத்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை செய்து வருவதில் நான் அவரை இந்த நேரத்திலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று நமது மாணவர்களுடைய ஃபார்வர்ட் பிளாக் மாணவர்களுடைய மாநில தலைவர் என் அருமைக்குரிய தம்பி வெள்ளைப்பாண்டியன் அவர்கள் இதை சிறப்பு ஒவ்வொரு விஷயத்தையும் சிறப்போடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கும்போது பெருமையாக இருக்கிறது. அதே போன்று நமது ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பிலே வழக்கறிஞர் குணசேகர பாண்டியனை கலந்து கொண்டு தனது கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அதே போன்று நமது நமது நிகழ்ச்சியிலே நம்ம ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தின் மூத்த தலைவர் வெங்கடாச்சலம் இங்கே வந்து கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். அதே போன்று மதுரையிலிருந்து என்னோடு வந்து தம்பி சிவகுமார் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நமது ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நல்ல ஒரு இளைஞராக, நல்ல கட்சியினுடைய முன்னெடுத்து செல்கின்றவராக தம்பி பாரதி அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நான் அனைவரையுமே இந்த நேரத்திலே பேர் சொன்ன தம்பி மாயன் மாயகிருஷ்ணன், தம்பி மாயகிருஷ்ணனை நான் சென்னையிலே அது டெல்லியிலே அலுவலகத்தில் பார்க்கும்போது யாரோ ஒரு பையன் பார்த்துட்ருக்கான், ஏதோ தங்கியிருக்கான் போல இருக்குன்னு சொல்லி நான் பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருந்துச்சு. நான் கமுதிக்காரன்னு, கமுதியிலிருந்து நான் வந்திருக்கேன்னு. உடனே தேவராஜன் எல்லா வேலையும் பண்ணி கொடுக்கணுமே அவருக்கு. அப்போ தேவராஜன் தான் பொதுச் செயலாளர் இருந்தார் அங்கே ஆஃபீஸில். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மண்ணுக்கு உரிய மரியாதை, இந்த தெய்வத்துக்குரிய மரியாதை அவனை பார்த்தோன்னே எனக்கு வந்துச்சு. அதுக்கு எல்லாமே பண்ணிக்கணும்னா அதான் அந்த முயற்சியை சின்சியராக பண்ணியிருக்கேன். அவனை உண்மையிலே நாம் அனைவருமே அவரை பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை என்று கருதி கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோன்று இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்கள், இந்த நிகழ்ச்சியை விடாமல், எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் விடாமல் செய்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நீ எவன் என்ன சொன்னாலும் சரி, நான் எங்களுடைய கடமையை செய்து கொண்டே இருப்போம் என்பதை நினைவுபடுத்துகின்ற வகையிலே நீங்கள் செய்து கொண்டிருப்பதை நான் பாராட்டுகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன், உங்களோடு சேர்ந்து நானும் உழைக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே சொன்னார்கள், எல்லாரும் அருமையான கருத்துக்கள்லாம் சொன்னார். அவர் பெரியவர் கூட சொல்லும்போது சொன்னார்கள், அதாவது ஒரு தெய்வ ஆலயம், இந்த தெய்வ ஆலயத்துக்கு வரும்போது தெய்வத்தை நேசிக்கின்ற அளவிலே வர வேண்டும், நம்ம அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு கொண்டு வருகின்ற நிலையை உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எங்கள் முன்னால் வைத்திருக்கிறார். அது நியாயமான கோரிக்கை, சரியான கோரிக்கை. அந்த சரியான கோரிக்கையை சரியான இடத்திலும் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டியது நம்முடைய கடமையாக நான் கருதுகிறேன். நமது நவமணி, இங்கே நவமணி அவர்கள் சொல்லப்போனால் நாங்கள் அவரை வந்து நமது கட்சியினுடைய பொக்கிஷம், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய பொக்கிஷம் என்று நான் சொல்வது வழக்கம். அவரை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அதேபோல் தம்பி கண்ணன், நல்ல ஒரு உற்சாகமான தம்பி கண்ணன் மதுரையில் இருக்கிறாரு. ரத்த தானம் தொடர்ந்து செய்து வர்றாரு. அவருடைய திரு மகளுடைய திருமணத்தில் அன்னைக்கு பார்த்தேன், இன்னைக்கு இந்த விஷயத்தை சொன்னாங்க. அன்னைக்கு தான் அவர் நம்ம தேவர் படத்தில் நடித்த தேசிய தலைவர் படத்தில் நடித்த அவரும் வந்திருந்த நடிகர் வந்திருந்தார். எல்லாரும் உட்கார்ந்ததுல. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் என்னன்னா, அன்னைக்கோட இருபத்தஞ்சு நாள் இந்த ஃபார்வர்ட் பிளாக் இது தேசிய தலைவர் படம் நடந்திருக்கின்ற அங்கே வே அந்த வெற்றி விழாவை அங்கே கேக்கு வெட்டி கொண்டாடின ஒரு பெருமையும் தம்பி கண்ணனுக்கு உண்டு. அதுபோன்று இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக இந்த இயக்கத்தையும் இந்த தேவர் திருமணாயும் இந்த நாடறிய செய்ய வேண்டும் என்று ஆசையில் விருப்பத்தில் ஒவ்வொருவரும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஆசையை நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றி கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இந்த சிலைகள் வைக்கிறார்கள், ஒவ்வொரு இடத்திலும் சிலைகள், தலைவர்களுடைய சிலையை வைக்கிறார்கள். இந்த சிலைவர்களை சிலைகளை பார்த்து ரோட்டிலே போகிறவர்கள், சாலையிலே போகிறவர்கள், எப்படிப்பட்ட தலைவர் யார், எதற்காக இந்த சிலையை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை எதற்காக வைத்திருக்கிறார், கப்பலோட்டிய தமிழன் பெயரை பட சிலையை ஏன் வைத்திருக்கிறார்கள், நேதாஜியினுடைய சிலையை ஏன் வைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கட்டும். பார்த்தப்பதான் இந்த நாட்டுக்கு செய்த தியாகத்தை, இந்த மக்களுக்கு செய்த தியாகத்தை அந்த மகன் ஒவ்வொருவனும் தெரிய வேண்டும் என்ற நல்ல சிந்தனையில் தான் இந்த சிலைகள் முக்கியமான இடங்களில் வைக்கப்பட வேண்டும் என்பதற்கு காரணமே அவருடைய அவர் செஞ்ச தியாகங்கள், அவர் செய்த முயற்சிகள், இந்த நாட்டுக்காக விடுதலைக்காக போராடிய நிகழ்வுகள் அனைத்தும் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற நல்ல சிந்தனையில் தான் இந்த சிலைகள் அமைக்கப்படுகிறது. இங்கே நமது ஆலயம், சொல்லப்போனால் நம்மளது கோவில், இந்த கோவிலில் இன்னைக்கு அவர் மறைந்து அறுபத்தெட்டு ஆண்டுகளாக.
அறுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்னாடியும் இங்கே வந்து ஒவ்வொருவனும் முடிக்காணிக்கை செலுத்தி தன் குலதெய்வத்துக்கு வந்து எப்படி தன் குழந்தைகளுக்கு முடி காணிக்கை செலுத்தி தனது முடியை காணிக்கை செலுத்தி இப்படி பண்ற ஒரு தலைவன் மறைந்த அறுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்னால் இந்தியாவில் எங்கேயும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவு செய்ய விரும்புகிறேன். இந்தியாவிலே கிடையாது, எந்த தலைவனுக்கும் கிடையாது. காந்தி சிலை, காந்தி மகாத்மா அவர் சிலையில அன்னைக்கு மட்டும்தான் போவாங்க, இல்லாட்டி அது வாட்டு கிடையாது. ஆனால் இங்கே ஆன்மீக சொற்பொழிவு, பௌர்ணமி பூஜை, அதான் மக்களுக்கு தேவையான அனைத்தையுமே செய்து கொண்டு அந்த அதாவது ஆன்மீகத்தோடு இணைந்து செயல்படுகின்ற இந்த தே இந்த கோவில், இந்த கோவில் இதை நான் நாமெல்லாம் நினைவிடம் இல்லை. கோவில், இந்த கோவிலில் நாமெல்லாம் வந்து சென்றாலே நாங்கள்லாம் உசிலம், நான் சின்ன பையன் கல்லூரியில் படிக்கும் போது நாங்கள் வருவோம். இங்கே வந்துட்டு போகும்போது அந்த வீரம் அப்படி வந்துட்டு போகும்போதே அந்த வீரம் எங்களுக்கு ஏறிட்டு அங்கே போவோம் உசிலம்பட்டி பக்கம். அதுக்கு காரணம், இப்படி உட்காந்த தலைவன் வாழ்ந்திருக்கான், இப்படி உட்காந்த மக்கள், இவ்வளோ மக்கள் வர்றான், இவ்வளோ மக்கள். ஒரு காலத்தில் நாமணிக்கு நல்லா தெரியும், தம்பி ஆறுமுகத்துக்கும் தெரியும், ஒரு காலத்தில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மட்டும்தான் கொண்டாடுவோம். இந்த ஃபார்வர்ட் பிளாக் ஏன் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மட்டும்தான் கொண்டாடுவோம். ஒரு காலத்தில் எல்லா பேரும் எல்லா கட்சியும் வர ஆரம்பித்தாங்க. வரட்டும், நம்ம தலைவனை அவங்க அவங்கள வந்து ஆசி வாங்க வராங்க, வரட்டும், அவங்க ஓட்டுக்காக இருக்கட்டும், அது வேற விஷயம். வர்றான்ல, வரட்டும், வந்து நம்ம நம்ம தெய்வத்தை நம்ம வழிபட்டு போறான்னா அதில் நம்ம பெருமை. அந்த அடிப்படையில் நம்ம அதை பெருமையாக கருதுகிறோம். ஒரு ஜமீன்தார், இந்த பதினுடைய ஜமீன்தார் பசும்பொன் தேவர், இந்த பதினுடைய ஜமீன்தார். அந்த ஜமீன்தாருடைய உக்கிரபாண்டி தேவருக்கு ஒரே மகன். அந்த ஒரே மகனும் கல்யாணம் இல்லாம தேவையில்லைன்னு சொல்லி, அதாவது ஜ ஜமீன் இப்ப என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஜமீன்தார் விஷயங்களை நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த ஜமீன்தார் என்ன, எதற்காக அவர் திருமணம் முடிக்கவில்லை, எதற்காக இந்த நாட்டினுடைய விடுதலை வேண்டும் என்று போராடினார், அந்த போராட்டத்திற்கு என்ன காரணம்? அது இப்ப இப்பயே சரியா பஸ்ஸு அதிகமாக பஸ் இல்லை, நம்ம கமுதி பசுமும் இல்லை. ஆனால் அவர் காலத்தை நினைத்து பாருங்கள், அவர் காலத்தை நினைத்து பாருங்கள், எப்படி இந்த கிராமம் இருந்திருக்கும். இந்த கிராமத்தில் இப்படி ஒரு மகான், இப்படி ஒரு தெய்வம், இப்படி ஒரு தெய்வம் நீங்க இந்த இந்த மண்ணிலே பிறந்திருக்குன்னு சொன்னால் நினைச்சு பார்க்க முடியுமா? நம்மெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிறந்த நாள் வந்து முப்பது ஆறு முப்பது பத்து ரெண்டாயிரத்தி எட்டு. அப்போல்லாம் வந்து புழு பூண்டு இருக்குமான்றது கூட சந்தேகமாக இருக்குது. ஆனால் விவசாயங்கள்லாம் நல்லா இருந்த காலம். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு மகான் இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறார். இந்த மண்ணிலே பிறந்து வள வந்திருக்கிறார். எங்கள் ஊரில் பெருமை உசிலம்பட்டியில் பேசுவாங்க. ஏ நமது ஏ பெரியவர் ஏஆர் பெருமாள் அடிக்கடி பேசுவார். நல்ல அருமையான பேச்சாளர் பெரியவர். அவர் தான் அந்த புத்தகத்தெல்லாம் எழுதினவர். அருமையாக பேசுவார். அவர் சொல்வார், எல்லா கூட்டத்திலையும் சொல்வார், டேய் தேவருக்கு ஒரு அவமானம் அவமரியாதை என்றால் முதல்ல அடிக்கிற உசிலம்பட்டிக்காரன் தான்டா அடிப்பான், அதுக்கு பின்னாடி தான்டா ராம்நாட் பக்கம் போகும் அப்படின்னு சொல்லி பெருமை எங்களுக்கெல்லாம். அவர் சொல்ல சொல்ல இன்னும் வேகம் வரும். அவர் பேசுகிற பேச்சில் அவ்வளோ அருமையாக பேசுவார். அப்படியே கொண்ட ஒரு மகானுடைய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறேன். மரியாதைக்குரிய நவமணி அவர்கள் என்னை என்னை பொறுத்தவரையிலே இந்த படம் தேசிய தலைவர் படம் வந்திருக்கிறது. இந்த தேசிய தலைவர் படம் வந்த பின்பு நிறைய தமிழகத்திலே இப்பொழுது எல்லா வாட்ஸ்அப்லேயும் செய்தி செய்திகள்லையும் ஊடகங்கள்லையும் நிறைய தேவரை பற்றி செய்தி வந்துட்டு இருக்கு. பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் மெயின் காரணம் நமது நவமணி தான். அவர் உண்மையிலே பாராட்ட கடமை. ஆனால் அவர்கிட்ட என்ன ஒரு பிடிவாதம் என்ன, அவங்க சினிமா மாதிரி எடுக்க பார்த்தாங்க. என்று சொன்னார் ஊடகம் என்று பேசும்போது சொன்னார், அவங்க சினிமா மாதிரி எடுக்க பார்த்தாங்க, எடுக்கக்கூடாது, இது ஆவணப்படம், அவருடைய சரித்திரத்தை சொல்லணும், அவர் சரித்திரம் எப்படி இருந்ததோ அதைத்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டது. சண்டை போட்டு கரெக்டாக கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து இன்னைக்கு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இல்லை, எல்லா பகுதியிலுமே இப்படி ஒரு தலைவன், இவ்வளவு பெரிய வீரன் இருந்திருக்கான்னு சொல்லும்போது நாங்கள் பெருமையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே நமது நவமணி அவர்களுக்கு மனப்பூர்வமாக நாம் எல்லாம் வாழ்த்து சொல்ல வேண்டும். நாம் அவரை பாதுகாக்கவும் வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலில் இங்கே வந்து அம்மா அவர்கள் முதல்வராக இருந்தாங்க. அப்போ வந்து அவருக்கு தங்க கவசம் அணிவிக்க வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்போ எங்களுக்கெல்லாம் வரவேற்பு கொடுக்க அங்கே கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து அம்மா வர்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து அந்த மேற்கு இந்தியாவில் இருக்க த தமிழ்நாட்டில் இருக்க தலைவர் மினிஸ்டர் பூரா அங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, என்னையா அது இப்போ தேவர் கத்துறாங்களே, என்னையா அது, அவருக்கு அவங்களுக்கு புரியல அந்த ஆளுகளுக்கு. அப்புறம் நான் எங்கெல்லாம் எங்களை மாதிரி ஆளெல்லாம் கூட்டு போய் காமிச்சு, இவர் ஒரு ஜமீன்தார் வீட்டு பையன், ஜமீன்தாராக இருந்து கல்யாணம் முடிக்காதவர், பா பார்லிமெண்ட் தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் ஜெயிச்சவர். ஆங்கிலேயர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா முப்பத்தி ஏழில் ஆங்கிலேயர் காலத்தில் கா அங்கே நீதி கட்சிக்காரனை தோற்கடித்த தலைவர், பெரிய ராஜாவை தோற்கடித்த தலைவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினர் ஆங்கிலேயர் காலத்தில்.
அதற்கு பின்னால் ச-, ந-, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதல் தேர்தல் வருது. அந்த முதல் தேர்தலில் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்தில் நிற்கிற நின்று வெற்றி பெற்ற மாபெரும் தலைவன். இப்படிப்பட்ட தலைவனுக்கு சொந்த அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கு நின்று ரெண்டிலுமே வெற்றி பெற்ற தலைவர். அறுபத்தி ரெண்டுல பாராளுமன்றத்துக்கு வேண்டாம் சொல்லிக்கிற போது எனக்கு உடம்பு சரியில்லை, நான் நிற்க முடியாது, நான் மக்களை சந்திக்க முடியாது, வாக்கு கேட்க முடியாது என்று சொன்னபோது அப்ப கூட மக்கள் என்ன சொன்னார்கள்? நீங்கள் நில்லுங்கள், நாங்கள் பணம் கட்டுகிறோம், நாங்கள் வாக்களிக்கிறோம், நீங்கள் நிற்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற செய்த இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் இவர். இப்படி புகழுக்கு சொந்தக்காரர் அவர். அதனால்தான் அம்மா வந்து இங்க வந்து இது வைக்கிறதுன்னு சொன்னா, இந்த தங்க கவசம் வைக்கிறதுன்னா சாதாரண இல்லையா, அவங்களுக்கு தெரியல. ஆனா பார்த்துட்டு அசந்துட்டாங்க. எல்லாம் கேட்டு அங்க இருக்கிற அவர் படங்களை, அந்த அவருடைய பூஜை பண்ற இடங்கள்லாம் பார்த்துட்டு மிரண்டு விட்டாங்க. சொல்ல போனா இப்படி ஒரு தலைவன் இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவங்க மெருக்க வைக்குது. அன்னைக்கு கூட அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல கவசம் அடிச்சுட்டு அன்னைக்கு ஓபிஎஸ் அண்ணன் இருக்காரு அண்ணன். அவ சொன்ன இங்க மேடை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கத்துல மேடை போட்டாங்க. மேடை போட்டு, இல்லை அம்மாவுக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லையா, பேச முடியாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா இங்கே இந்திய தமிழ்நாட்டில் இருக்க பூரா வந்திருக்கேன் ஆள் பூரா, நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷமாக அந்த அம்மாவை பேச வைக்கலைன்னா அது சரியாக வராதுன்னு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேச வைக்கலைன்னா சரியாக வராதுன்னு சண்டை போட்டேன். இல்லை அவ இப்படி சொல்கிறாங்க, அவர் அந்த அன்னைக்கு பொதுவாகவே ஒரு அமைதியாக பேசுறது இல்லை, அம்மாவுக்கு கொஞ்சம் தொண்டையில் சரியில்லைன்னு சொல்கிறாங்கன்றாங்க. இல்லைண்ணே ரெண்டு நிமிஷம் பேசித்தானே ஆகணும்னு போராட்டம் பண்ணி பேச வச்சோம். அன்னைக்கு தவமணி என்னோட இருந்தார். இங்கே பேசும்போது சொன்னாங்க, அதெல்லாம் சொன்னாங்க, அவெல்லாம் அருமையாக சொன்னாங்க. ரொம்ப நேரம் பேசலை, மூணு நாலு நிமிஷம் தான் பேசினாங்க. அந்த நாலு நிமிஷம் தேவரை பற்றி தான் சொல்கிறாங்க. தேவர் என்ன செஞ்சாரோ அது அதிமுக செய்யுது அப்படி சொல்லுவாங்க. தேவர் என்ன நினைச்சாரோ அது அதிமுக. அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி பேச வச்ச அந்த அந்த பேச வச்சதுக்கு என்னுடைய பே நான் அதுக்கு ஒரு முக்கியமாக இருந்து பேச வச்சேன் என்பதை நான் தெரிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். எங்களுடைய தம்பி ஆறுமுகத்துடைய ஆதாங்கம், இங்கே பல பேர் பிரிந்திருக்கிறார்கள். பிரிந்தவர்களை ஒன்றாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் தான் பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லியிருக்கிறார். நவமணி உட்பட சொல்லியிருக்கிறார். என்னை பொறுத்தவரையிலே காலவரும் காத்திருங்கள், காரியங்கள் தானே நடக்கும் என்று தெரிந்த பெருந்தகை சொன்னார். அந்த அடிப்படையில் நான் பலமுறை முயற்சி எடுத்தேன். தேவரின பாதுகாப்பு என்று பல அனைத்து தலைவர்களை வரவழைத்து அனைத்து தலைவர்களை வரவழைத்து முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அந்த தேவர்
சிங்க கூட்டணி
இங்கே இங்கே எல்லாம் போய் நம்ம இல்லை இல்லை இது பன்னெண்டுலே பன்னெண்டில் வந்து நம்ம பத்து பேர் செத்தாங்கல்ல, பெட்ரோல் பம்பிட்டு அங்கே மதுரை பக்கத்தில் செத்தாங்க.
பன்னெண்டுல பெட்ரோல் பம்ப்.
அன்னைக்கு நான் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணேன். தேவரின பந்த், தேவர் பந்த், தேவர் பந்த் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு மாவட்டத்தில் எது டீ கடை கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த மாதிரி போராட்டம் பண்ண முயற்சி எடுத்தவன் நான். அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு எல்லாத்தையும் அளவடிச்சு யார் சேதுராமே, வாண்டையார், எல்லா இவ்வளோ பேர் இல்லை, அப்போ அவ்வளோ பேர் இல்லை, அவங்கெல்லாம் அழைச்சி கூப்பிட்டு சிங்க கூட்டணி, சிங்க சின்னத்தில் எல்லாரும் நிற்கணும்னு சொல்லி முயற்சி எடுத்தவன் அடியே. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் முயற்சி மேற்கொண்டிருக்கிறேன். மே முயற்சி தோல்வி அடைந்ததற்காக நான் வெட்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த முயற்சி எடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தம்பி ஆறுமுகத்துக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த முயற்சியை இன்னும் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறேன். ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால், இங்கே சிவகங்கையில் பிரச்சனை, நம்ம இங்கே நம்ம மு முக்குள முதுகுளத்தூரில் அன்னைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் என்னை முதன்மையை கூப்பிட்றாங்க. அது காரணம் என்ன? ரெண்டு காரணம். ஒன்று வந்து ஃபார்வர்ட் பிளாக், கதிரவன் ஃபார்வர்ட் பிளாக்குடைய பொதுச் செயலாளர். ரெண்டாவது வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஒரு மூத்த தலைவராக இருக்கிறாரு. அந்த ரெண்டு காரணத்தில் என்னை கூப்பிட்றாங்க. நானும் அவங்கள மதித்து அந்த இதுக்கு அவன் கட்சிக்காரனான்னு பார்க்கறது இல்லை, பாதிக்கப்பட்டவர், நம் சமுதாயத்தை சேர்ந்தவன், அவனை பாதுகாப்பது நம்முடைய கடமை என்பதை அந்த அடிப்படையில் அங்கே போய் முதலாக நிற்பேன். நின்று அதுவரை செய்து வருகிறேன். அனைவரும் அணைத்து கொண்டு செல்கிறேன். விரைவிலே தம்பி ஆறுமுகம் என்ன நினைக்கிறாரோ அதை நம்ம தே தேவர் அவர்கள் சொன்னது போன்று விரைவிலே நடக்க செய்வேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, பெரியவர் சொன்னார் பெரியவர் சொன்னார் இந்த மாதிரி ஆன்மீக, அதாவது இங்கே வர்றவன் வந்து ஆன்மீக தன்மையோடு வர வேண்டும், ஒரு முயற்சி எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் அதை முயற்சி பேசிக்கிட்டே தான் இருக்கோம். இன்னி முடிவெடுக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் நீ வரையில காப்பு கட்டி வர அந்த தெய்வத்தை. இன்னொன்று, ஃபார்வர்ட் பிளாக் மட்டும்தான் இருபத்தொம்போது வரும். இந்த ஃபார்வர்ட் பிளாக்குடைய முதல் பூஜை குரு பூஜை நடத்துறது வந்து ஃபார்வர்ட் பிளாக் தான் நடத்தும். இருபத்தொம்போதையும் நடத்துவோம். முப்பதாம் தேதி அவங்கெல்லாம் வருவாங்க போவாங்க. அவங்க எப்படி வருவாங்கன்னா அவங்க பல நோக்கத்தில் வரலாம். ஆனால் நம்ம நோக்கம், உண்மையான நோக்கம், இப்படிப்பட்ட மாபெரும் தலைவனை நம்மை சந்தித்து அவரால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தில் இருக்கிறோம், அந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பதற்காக நாம் ஒரு அந்த குரு பூஜையை நடத்துவோம். அந்த அடிப்படையில் நாம் வருவோம். அதனால்தான் வருங்காலத்தில் நிச்சயமாக சொல்கிறேன், அந்த முயற்சியை விரைவிலே முயற்சி எடுக்க போகிறது. இந்த அடுத்த வருடத்திலிருந்து துவங்கிடுவோம். அதாவது கோயிலுக்கு வர்றவன் இங்கே கோயிலுக்கு வரணும், தேவர் ஜெயந்திக்கு வரணும்னு நினைக்கிறவன் காப்பு கட்டு, பத்து நாளைக்கு முன்னாடி காப்பு கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வர போகிறோம். அதை அதை கொண்டும் வருவோம். அது மட்டும் இல்லை, இப்போ நானும் தே தேவராஜன் நம்ம முத்துராமலிங்கமும் தேவரை பற்றி பேசுகிறோம், மூக்கையா தேவரை பற்றி பேசுகிறோம், நேதாஜியை பற்றி பேசுகிறோம்னு சொன்னால் அவங்க ஃபார்வர்ட் அவங்க தலைவர்ப்பா, அவங்க அப்படி பெருமையாக தான்ப்பா பேசுவாங்க அப்படின்ற சொல் இருக்கு, இப்போ இருந்துட்டு இருக்கு. அதை மாற்றுகின்ற வகையிலே வேறு பெரிய தலைவர்களை அழைத்து, பெரிய பெரிய அறிஞர்களை அழைத்து அவர்கள் இவர்களை தேவர்கள் நேதாஜி பாராட்டுகிற நிலைமை வருங்காலத்தில் உருவாக்கி கொடுப்பேன் என்பதை இந்த நேரத்திலே பசும்பொன் மண்ணிலே நான் அந்த உறுதிமொழியை உங்களிடம் சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். அது மட்டும் இல்லை, நாங்கெல்லாம் சும்மா ஏதோ கட்சியில் வந்துட்டு போகிறோம், ஏச்சும் எம்எல்ஏ இருந்தப்ப அப்படி கிடையாது. நான் அஞ்சு முறை சட்டமன்றத்தில் நின்றுருக்கேன், உசிலம்பட்டியில் அஞ்சு முறை நின்றுருக்கேன், ஒரே தடவை தான் ஜெயிச்சிருக்கேன். இப்பயும் நிற்கத்தான் போகிறேன், அங்கே தான் நிற்க போகிறேன், உசிலம்பட்டியில் தான் நிற்க போகிறேன், இன்னைக்கு அங்கே தான் நிற்க போகிறேன். இந்த தடவை நான் ஜெயிப்போம், நம்மெல்லாம் நின்று ஜெயிக்க வைப்போம். இப்போ கூட உங்களுக்கு தெரியும், நான் இப்போ போன வாரம் போன இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி நான் திருப்பத்தூர், எங்கே வாணியம்பாடி திருப்பத்தூர், அங்கே போய் கட்சி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய அலுவலகம் திறந்து வைத்த பெருமை எங்களுக்கெல்லாம் உண்டு. அங்கே வந்து நம்ம தலைவர்கள் அந்த பக்கம் போனாங்களான்னு கூட தெரியல. ஆனால் வேலூருக்கு தலைவர் போயிருக்கார். வேலூரில் போய் ஆங்கிலேயர் வந்து அந்த குளத்தில் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் பண்ணவர். இந்த நாங்கள் எங்கே வந்த எங்கள்கிட்ட வந்த தலைவர்களை நாங்கள் இந்த அந்த பகுதி போகல. அதனால் நாங்கள் நானும் முத்துராமலிங்கம்லாம் போய் இப்போ போன இருபத்தொம்போதாம் தேதி திருப்பத்தூரில் கட்சி அலுவலகம் திறந்திருக்கோம், வாணியம்பாடியில் கட்சி அலுவலகம் திறந்துட்டு வந்த பெருமை உண்மையிலே பெருமையாக இருக்குது. தே அதாவது இந்த பாயும் புலிக்கொடியை பட்டி தொட்டிகள்லாம் பறக்க விட வேண்டும் என்பதற்காக இருபத்தி எட்டு மாவட்டத்தில் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இருபத்தொம்போதாவது மாவட்டமாக திருப்பத்தூர் மாவட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு காலத்தில் எனக்கு தெரியும், த நவமணிக்கு தெரியும், முத்துராமலிங்கத்துக்கு தெரியும், இந்த நாலஞ்சு மாவட்டத்தில் மட்டும்தான் கட்சி இருக்கும். இன்னைக்கு இருபத்தி ஒன்பது மாவட்டத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய புலிக்கொடி பறக்குதுன்னு சொன்னால் அது இந்த தலைவர்கள் ஒற்றுமையாக பணிவோடு அந்த தேசிய புலிக்கொடியும் சிங்க சின்னத்தையும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற உண்மையான நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள்லாம் இப்போ அஞ்சு தடவை தோற்றுருக்கேன், நாலு தடவை தோற்றுருக்கேன், போயா வேணான்ட்டு போகலாம்ல. நான் வக்கீல், நான் ஹைகோர்ட் பக்கத்தில் வீடு இருக்கு எனக்கு. அந்த ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும் வீடு வாங்கினேன். இந்த வீடு வாங்கினதுக்கே இடம் வாங்கினதுக்கே காரணம் நான் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம். ஆனால் அந்த அரசியலில் நான் இன்னைக்கு போனாலும் நான் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த மக்களை, இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை, முற்போ நமது முக்குலத்தோர் சமுதாய மக்களை பாதுகாப்பது நமக்கு இறைவன் கொடுத்த அருள். தேதா நேதாஜியும் தேவரும் நமக்கு இது கொடுத்த பங்கை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு நாங்கள்லாம் உண்மை உரிமையோடு இதை செயல்பட்டு கொண்டு வரும் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொண்டு இந்த ஆன்மீக விழாவிலே நீங்கள் எல்லாம் எங்களை அழைத்து சிறப்பு செய்தமைக்கு நன்றி கூறி இந்த தெய்வத்திலே தெய்வ தேவ தெய்வாலத்திலே வந்து நாங்கள் எல்லாம் இன்றைய தினம் அவரை வணங்கி அவருடைய ஆசியை பெற்று சென்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்காக நாங்கள் எப்பொழுதுமே உங்களோடு இருப்போம். ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் இந்த இந்த இடத்திற்கு சொந்தம், இந்த தெய்வத்திற்கு சொந்தம். அந்த அடிப்படையில் அனைவருமே நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.